One, two, three, four.
இது உங்கள் MK all in all YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்த்துட்டிங்கன்னா, முழு முட்டை வேக வச்சு அதை வந்து இன்றைக்கி கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்கிறது பாருங்கள். இது வந்து ஈஸியான முறையில் செய்ய போகிறேன். ஆமாம் மக்களே, இது வந்து பேச்சுலர்களுக்கான சமையல். வேலைக்கு அர்ஜென்ட்டாக போகிறவங்க ஈஸியாக செய்யலாம். அப்புறம் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கூட கொடுத்துடலாம். சீக்கிரம் செய்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு வடை சட்டி வச்சு நம்ம எண்ணெய், வடை சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஒரு 100 கிராம் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா சவுண்டு வருதா? இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 4 எண்ணெய், மீடியம் சைஸில் ஒரு 4 எண்ணெய் நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல, நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிறோம் பாருங்கள். அதை வந்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா தாளிச்சுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா சிவப்பு நிறத்தில் வரணும், நல்லா வணக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் தான் டேஸ்ட்டே கொடுக்குறது. வெங்காயம் தக்காளி தான் டேஸ்ட்டே கொடுக்குறது. இது வந்து சிம்பிளான முறை. பேச்சுலர்களுக்கு வீட்டில் இந்த பேச்சுலர்லாம் இருப்பீங்களா, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தடபுடலாக செய்வாங்க. ஆனால் பேச்சுலருங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க சிம்பிளாக செஞ்சுட்டு வேலைக்கு போகணும், அதனால் அர்ஜென்ட்டுக்காக சிம்பிளாக செய்வாங்க. அதனால் ஈஸியாக பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் வணங்கட்டும். நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்குவோம், ஏன்னா வெங்காயம் வணங்குறதுக்காக. போதும், நல்லா வணங்கட்டும். அப்புறம் பாருங்கள், ஒரு 10 முட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த முழுசாக அதான் நம்ம போட போகிறோம். நீங்கள் எத்தனை முட்டை போடணுனாலும் உங்கள் ஆப்ஷன் தான். நான் 10 முட்டைக்கு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் வச்சுருக்கிறேன். அது நீங்கள் வந்து 5 முட்டைனா 2 வெங்காயம் இந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. நான் வந்து முதலே உங்களுக்கு சொல்லலை அளவுலாம், ஏன்னா உங்களுக்கு சிம்பிளாக பண்ணுறனால நான் உங்களுக்கு போடும்போது சொல்லிடுறேன். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்குங்க, அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. ஓகேவா? இனிமேல் நம்ம சமையலில் அப்படி தான் வரப்போகுது. சமையல் செய்யும்போதே உங்களுக்கு அளவு வந்துடும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் பார்த்து எப்படி நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. ஓகேவா?
மக்களை, இப்போ வெங்காயம் வணங்கும் போதே நம்ம கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்குங்க. போட்டு அது கையோடு வணங்கிரும். ஓகேவா? இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 100 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, ஒரு 50 கிராம் சொல்லி நம்ம இடித்து வச்சுருக்கிறோம். இடித்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இடித்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கணும், அது பண்ணணும், டைம் ஆகும்ல. அதனால் ஈஸியான முறையில் இடித்து போட்டால் உங்களுக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதனால நாங்கள் இடித்து போடுறேன், பார்த்துக்கங்க. நாங்கள் ஒரு 100 கிராம் போட்டிருக்கிறோம். இஞ்சி 50 கிராம், பூண்டு 50 கிராம். ஏன்னா முட்டை வந்து வாய்வு, அதனால் நாங்கள் 50 50 கிராம் இஞ்சி பூண்டு 50 கிராம், பூண்டு 50 கிராம், இஞ்சி 50 கிராம் சேர்த்திக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் சேர்த்திக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இல்லை உங்களுக்கு எப்படி தோணுதோ 50 கிராம் சேர்த்தணும், சேர்த்திக்கலாம். மக்களே, நான் வந்து முட்டை குழம்பு நல்லா வைப்பேன். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்னு நல்லா வெஜ்ஜு செய்கிறத விட நான்வெஜ்ஜு அதிகமாக நல்லா செய்வேன். அவங்க வந்து வெஜ்ஜு நல்லா செய்வாங்க. நான் நான்வெஜ்ஜு அதிகமாக செய்வேன். நான் முட்டை குழம்பு என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் செய்கிறேன். அப்படியே ஒரு வீடியோவை உங்களுக்கு போட்டுடலாம். நாங்கள் வந்து நைட் நேரம் டைம் ஆச்சுன்னா சீக்கிரம் இந்த மாதிரி நீட்டாக செஞ்சு போட்டு சீக்கிரம் செஞ்சுருவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு வந்து நம்ம சப்பாத்தி செய்கிறோம். சப்பாத்தி கிரேவி சூப்பராக இருக்கும் கைஸ், சூப்பராக இருக்கும் மக்களே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தக்காளி, இப்போ தக்காளி ஒரு 4 சேர்த்திக்கலாம். பாரு, இந்த மாதிரி பொடியாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா நீள நீளமாக அறுத்துக்குங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு சமையல் ஈஸியாக தான் சொல்ல போகிறேன். ஆமாம் மக்களே, முதல்லலாம் நான் பொருட்களை என்னென்ன பொருள் போடணும்லாம் காட்ட மாட்டேன். இனிமேல் சமைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து போர் அடிக்காது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நான்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டிவியில் இதில் பார்க்குறது தான் கைஸ். நம்ம பார்த்துட்டு டிவியில் அதில் பார்த்து தான் நான் பண்ணுறேன் மக்களே. ஏன்னா நம்மளுக்கு அப்படி பார்த்தா நம்மளுக்கு பழக்கமானது சமையல். நம்ம கவனமாக நல்லா உன்னிப்பாக பார்த்தோம்னா நம்மளுக்கே நல்லா தோணும் எப்படி செய்யறது என்னென்னு. பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா கிரேவி மாதிரி நல்லா வணங்கணும். ஓகேவா? அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி கண்டென்ஸ் கிடைக்கும்.
மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு ஒரு சமையலையே புது விதமாக நான் காட்டலான்ட்டு இருக்கிறேன். இனி நான் உங்களுக்கு வெளி விழாக்கெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், பண்ணுவேன் கண்டிப்பாக கூடி சீக்கிரம். இப்போதைக்கு என்னால் பண்ண முடியல, அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டுட்ருக்கிறேன். கண்டிப்பாக பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. என்ன மக்களே, இந்த வெங்காய தக்காளி தான் வணங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி சீக்கிரமாக சமையல் உங்களுக்கு ஆயிரும். ஓகே, இப்போ பாருங்கள் வணங்கிருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணலாம், தீ கொஞ்சம் சன்னமாக வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தீ கொஞ்சம் சன்னமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம்ல, அதனால் அடி பிடிக்கும். லைட்டாக கொஞ்சம் சுரண்டி விட்ருங்க, ஏன்னா அடி பிடிக்கும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டையை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா வந்து போடுறதுக்கு முன்னாடி முட்டையெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம மசாலா வந்து முட்டை மசாலு, முட்டை மசாலுன்னா நம்ம கடையிலே கிடைக்கும். பாருங்கள், ஆச்சியில் கிடைக்கிது. எக்கு கறி மசாலுன்னு போட்டிருக்குது. அந்த மசாலா பாக்கெட்டு வாங்கினாலும் சரி, இல்லை முட்டை கிரேவி மசாலா, எந்த மசாலா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மசாலா வாங்கி போட்டுக்குங்க. நான் இந்த மசாலா தான் போடுவேன். இப்போ எவ்வளோ கிராம்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் நம்ம எக்கு கறி மசால் போட்டுக்கலாம்.
50 கிராம்.
எல்லாத்தையும் போட்டுங்க, ஏன்னா நம்மளுக்கு அதுதான் நம்ம மசாலு நல்லா கொடுக்கும், கண்டென்ஸ் கொடுக்கும். ஓகே, கூட கொஞ்சம் சிக்கன் மசால் அதையும் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. அது ஒரு 20 கிராம் சேர்த்திக்கிங்க. ஏன்னா சிக்கன் மசால் போடலாம், ஏன்னா சில பேர் போட மாட்டாங்க, நான் போடுவேன். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. அப்புறம் மல்லித்தூள் ஒரு 20 கிராம் போட்டுக்கங்க. மல்லித்தூள் போட்டால் தான் ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஓகேவா? பாருங்கள், மல்லித்தூள் போட்டிருக்குது. இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் மக்களே, நாங்கள் அரைச்சி வச்சுருக்குறோம். இந்த மசாலா உங்களுக்கு வேணும்னா நான் நம்பரில் உங்களுக்கு இதில் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த மசாலா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த வாசமும் அந்த இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த குழம்புல போடும்போதே வாசம் உங்களை சுண்டி இழுக்கும். நாங்கள் வீட்டிலையே நாங்கள் செஞ்சு தயாரித்து விற்கிறோம். வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறோம், அதில் கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இது மட்டும் இல்லை, செட்டிநாடு கிரேவி, சிக்கன் கிரேவி நாங்கள் மசாலா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சிக்கன் கபாப் மசாலா நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அது உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டரு பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா தாளிச்சாச்சு. அதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலா நல்லா வணங்குறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதை போட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுவோம். கிளறி விட்டோம்னா நம்மளுக்கு பாருங்க இந்த மசாலா மாதிரி கிரேவி மாதிரி கிடைக்கும். அவ்வளோதான். இதை வந்து நல்லா லைட்டாக கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசாலா நல்லா ரோஸ்ட் மாதிரி பொரியணும். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்குங்க தேவைக்கான. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ இதை நல்லா வணங்கணுக்கோ. வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் வணங்கிருச்சுங்களா? பாருங்கள், ஏதோ வணங்கும் போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு நல்லா வணங்கினாதான் நம்மளுக்கு அந்த மசாலாவோட கசப்பு தன்மையெல்லாம் போய் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே வணக்காமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து கொஞ்சம் கறி மசாலா ஒரு 20 கிராம் போட்டுக்கலாம். சாரி, 20 கிராம் கூட வேண்டாம், ஒரு 10 கிராம் போட்டுங்க. ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா காரமாயிரும். முட்டை கிரேவி மசாலையே உங்களுக்கு கறி மசாலா போட்டிருப்பாங்க. அதனால் லைட்டாக ஒரு 10 கிராம் போட்டால் போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. நீங்கள் வந்து முட்டை குழம்புக்கு, முட்டை பொரியலுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முட்டை கிரேவி மசாலுக்கெல்லாம் ரொம்ப ஓகே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வச்சுக்குவோம். போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போம். இந்த மசாலா வந்து நல்லா கிரேவி கண்டென்ஸ் வரும்போது நல்லா கொதித்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை போடணும். ஓகேவா?
இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, நல்லா இப்படி கொதிக்கணும். கொதிச்சு அது அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இங்கே பாருங்கள், இப்போயே பார்த்தா அப்படியே ஊறுதா வாயில் எச்ச ஊறுமே. கண்டிப்பாக மக்களே, எனக்கும் தான் வாயில் எச்ச ஊறுது. இதில் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கறி கூட போட்டுக்கலாம். பேச்சுலர்களுக்கான ஈஸியான முறையில் சொல்கிறேன். இப்படியே செஞ்சு இதே மெத்தடில் நீங்கள் கறி முட்டை மசாலா மட்டும் இப்போ போடாமல் விட்ருங்க. முட்டை மசாலா மட்டும் போடாமல் சிக்கன் தூள், கறி மசாலு, மல்லித்தூள் மட்டும் போட்டு இதே மாதிரி நீங்கள் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு இப்போ இந்த முட்டை கிரேவி மசாலா போட்டோம்ல, அதை மட்டும் போடாமல் விட்டுட்டு மற்றது நான் போட்டதெல்லாம் போட்டு அதில் சிக்கனை போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சிக்கன் கிரேவி ரெடி. ஓகே, இங்கே பாருங்கள், இதில் சிக்கன் போட்டால் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இதை பாருங்கள், சமையலாக ஈஸி மக்களே. அது வந்து நீங்கள் கற்றுக்கிற முறையில் தான் இருக்குது. நம்ம பாருங்கள், இதில் வந்து அந்த முட்டை கிரேவி இப்போ மசாலா போடாமல் விட்டு சிக்கனை போட்டால் அது சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். அவ்வளோதான் சமையலே. நம்ம ஈஸியாக செய்யலாம், நம்ம செய்கிற முறையில் தான் இருக்குது. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி 10 முட்டை நம்ம வாங்கி வச்சுக்கிறோமா. நீங்கள் எவ்வளோ முட்டை வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. போடுறது முட்டை உடஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு முட்டை கூட நல்ல மசாலா ஊறிடும். அதுக்கு தான் முடிஞ்சால் ரெண்டாக கூட அறுத்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த முட்டைக்குள்ளே வந்து மசாலா இறங்கணும், இந்த குழம்புல வந்து முட்டை வாசம் அடிக்கணும். அப்போ தான் அது செமையாக இருக்கும். அதுதான் அந்த முட்டை குழம்புன்னு அர்த்தமே அதுதான். நம்ம வெறும் குழம்பு மாதிரி ஆயிரப்புறம் இந்த முட்டை வாசம் வந்தால் தான் அந்த முட்டை குழம்புக்கான டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், ஏதோ அதை போட்டு நல்லா வணக்கினீங்கன்னா போதும், உங்களுக்கு முட்டை கிரேவி ரெடி. மக்களே, இந்த முட்டை கிரேவி மசாலாவை பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், எப்படி இருந்துச்சு சொல்லணும், சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் எம்கே சப்ஸ்கிரைபர் சொல்லிடுவீங்க. ஓகேவா? இது வந்து பேச்சுலருக்கான சமையலுன்ட்டு இல்லை, எல்லோரும் செய்யலாம். பேச்சுலர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கணும், அதில் அரைக்கணுன்ட்டுலாம் தேவையே இல்லை. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வேலை முடிஞ்சுதுன்னு. நான் வந்து வீடியோக்காக செய்யறனால லேட்டாகுது. இதே நீங்கள் செய்யும்போது சீக்கிரம் ஆயிரும். இங்கே பாருங்கள் மக்களே, முடிஞ்ச அளவு முட்டையை ரெண்டாக கூட போட்டுக்குங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து, அப்போ தான் அந்த முட்டைக்குள்ளே வந்து மசாலா இறங்கும்.
இப்படி ரெண்டாக இப்படி குத்தி கூட விட்டுருங்க. விட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்படியே அவ்வளோ. நல்லா தீ வந்து ஸ்பீடாக வச்சு ஒரு வணக்கம் வணக்கிட்டிங்கன்னா போதும். அந்த முட்டை வந்து இப்போ பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இப்போ ஃபினிஷிங்காக கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு கிண்டு கிண்டினோம்னா அந்த கொத்தமல்லியோட வாசம், வீட்டோட குழம்போட வாசம் பட்டை கலப்பு மக்களே. இந்த மல்லியோட வாசமும் அந்த குழம்போட வாசம் சேர்ந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தான் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் வணக்கிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஏன்னா இந்த முட்டை கிரேவி வந்து சரி, அந்த முட்டை வந்து நல்லா வணங்கணும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா உள்ளே இறங்கும், ஈஸியாக இருக்கும். ஓகே பாருங்கள், இதான் முடிஞ்சுது. பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. ஓகே மக்களே, இது சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம முட்டை வேக வச்ச முட்டையை குழம்பு வச்சு பண்ணோம். சாரி, வேக வச்ச முட்டையை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி பண்ணோம்ல, அதை பார்த்துருப்பீங்க. பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். ஸோ வடசட்டியே காலி மக்களே. ஏன்னா வீட்டில் எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு குழந்தைலேருந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், சப்பாத்தி செஞ்சோம். சப்பாத்தி சாப்பிட்டதுக்கப்புறம் பாருங்கள், சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு சொல்ல வேணும் உங்களுக்கு. ஆஹா, அது அந்த சாப்பாட்டில் போட்டு செஞ்சு படைஞ்சு சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டு மக்களே. இந்த முட்டை கிரேவிக்கு சாப்பாட்டுக்கு நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள். அது இந்த சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சரியான டேஸ்ட். மக்களே, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் பேச்சுலருங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸியான முறை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிக்சி வேண்டாம், எதுவும் வேண்டாம். நான் செய்யும்போது கொஞ்சம் லேட்டாகி போச்சு, ஏன்னா வீடியோக்காக செஞ்சனால. நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு செஞ்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம்தான் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். சீக்கிரம் வேலைக்கு போகிறவங்களாம் இது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படி நல்லாயிருக்கும். காரம் வேணுன்னா கம்மி பண்ணி போட்டிங்கன்னா, கறி மசாலா கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
பெப்பர் நாங்கள் போட்டு சாப்பிட்ருக்குறோம். நீங்கள் பெப்பர் போடுறோம் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பர் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேண்டாங்கன்னு போடாமல் இருக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் அங்கே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அதிலிருந்து உங்களது விடைபெறுவது உங்கள் MK all in all YouTube channel சொல்லிவிட்டு உங்கள் எம்கே. ஓகே, பாய்.